ராஜரிஷி ஞான மையம் அப்படிங்கிற அமைப்பு வாழ்க்கைய வாழ்றதுக்கு ஒரு முழுமையான கல்வி முறையை முன்வைக்கிறாங்க. இது ஒரு முழுமையான வாழ்க்கைக்கான வரைபடம்னு அவங்க சொல்றாங்க. அந்த வரைபடம் எப்படி இருக்கு? அது வாழ்க்கையோட எல்லா முக்கியமான பகுதிகளையும் தொடுதா, இல்ல சில இடங்களை விட்டுடுதான் நாம சேர்ந்து அலசி ஆராய போறோம்.
கண்டிப்பா இது ஒரு நல்ல ஒப்பீடு. ஒரு வரைபடம் கையில இருந்தா பயணம் சுலபம். ஆனா அந்த வரைபடம் சரியா இருக்கணும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொருத்தரோட பிரச்சனைக்கும் ஏத்த மாதிரி ஒரு தனிப்பட்ட வழிகாட்டல தர்றோம்னு சொல்றாங்க.
ஓஹோ,
இது வந்து வெறும் அறிவுரை சொல்றது மாதிரி இல்லாம ஒரு படிநிலையா கட்டமைக்கப்பட்ட கல்வி முறைங்கிறது தான் இதுல நாம கவனிக்க வேண்டிய முதல் விஷயம்.
சரி. அப்போ இந்த வரைபடத்தோட முதல் புள்ளி எங்க ஆரம்பிக்குது?
அதுதான் அஸ்திவாரம்.
வாழ்க்கையில எதுக்கு ஓடுறனே தெரியாம இருக்கிறவங்களுக்காக இதை அமைச்சிருக்கிறாங்க. இதுல மூணு முக்கியமான விஷயங்களை சொல்றாங்க. ஒன்னு, குறிக்கோளுடன் வாழும் கலை.
ம்
ரெண்டாவது, அந்த குறிக்கோளை அடைய ஒரு சாதனை செயல்முறை சிஸ்டம். மூணாவது, ஒருத்தரோட இறுதி இலட்சியம் என்னன்னு தெளிவுபடுத்துறது. இதுதான் முதல் படி.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நிறைய சுய முன்னேற்ற முறைகள் வந்து உங்களோட பிரச்சனைகளை எப்படி சரி பண்றதுன்னு ஆரம்பிக்கும்.
ஆமா, அதான் வழக்கம்.
ஆனா இவங்க பிரச்சனைய சரி பண்றதுக்கு முன்னாடி நீங்க எங்க போகணும்னு முடிவு பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
ஆ, அது ஒரு வித்தியாசமான கோணம்.
ஆமா, எங்க போகணும்னு தெரிஞ்சாதானே எப்படி போறதுங்கிற கேள்விக்கே அர்த்தம் வரும். இது ஒரு விதத்துல இப்ப பிரபலமா இருக்கிற சும்மா இந்த நிமிஷத்துல இருங்க தத்துவத்துக்கு கொஞ்சம் நேர்மாறா இருக்கு.
கரெக்ட். இலக்கு இல்லாம சும்மா இருக்கிறது முழுமையாகாதுன்னு இவங்க நம்புறாங்க போல. சரி, இந்த அஸ்திவாரத்தை போட்டதுக்கு அப்புறம் ஒரு சுலபமா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க. அத பார்த்ததும் எனக்கு கார் தான் ஞாபகம் வந்தது, B M W.
<laughs> B M W.
ஆனா இது கார் இல்ல, வாழ்க்கையோட மூணு தூண்கள். பி வந்து பாடி, அதாவது உடல். டபிள்யூ வந்து வெல்த், செல்வம். எம் வந்து மைண்ட், மனம்.
ரொம்ப எளிமையா இருக்கு.
ஆமா, முதல்ல உடல். சுவர் இருந்தாதானே சித்திரம் வரைய முடியும்னு சொல்றது போல ஆரோக்கியம்தான் முதல் படிங்கிறாங்க.
சரிதான். இது வெறும் நான் நல்லா இருக்கேன்னு சொல்றதை தாண்டி உண்மையான ஆரோக்கியம்னா என்னன்னு சொல்லி கொடுக்க முயற்சி பண்றாங்க. குறிப்பா அவங்க கொடுத்திருக்கிற மெட்டீரியல்ல தனக்குத்தானே இயற்கை மருத்துவர் ஆவது எப்படிங்கிற தலைப்பு என் கவனத்தை ஈர்த்தது.
ஆமா, அது என்ன சொல்ல வருது?
இது என்ன சொல்ல வருதுன்னா, ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் மருத்துவரை சார்ந்திருக்காம உங்க உடம்புக்கு நீங்களே பொறுப்பேத்துக்கோங்கன்னு சொல்லுது. உங்க ஆரோக்கியத்தோட கண்ட்ரோல உங்க கையில எடுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட். அதோட உணவு மருத்துவம், உணர்வு மருத்துவம்னு ரெண்டா பிரிக்கிறாங்க.
ம்
நாம என்ன சாப்பிடுறோங்கிறது மட்டும் இல்ல, நாம எப்படி உணர்றோங்கிறதும் நம்ம ஆரோக்கியத்தை பாதிக்குங்கிற பார்வை இது.
இந்த உணவு உணர்வு இணைப்பு ரொம்ப முக்கியம்.
மன அழுத்தம் உடலை எந்த அளவுக்கு பாதிக்குங்கிறது இன்னைக்கு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு.
நிச்சயமா.
அதனால உணர்வுகளை சரி செய்யறது உடல் நலத்தை சரி செய்யறதோட ஒரு பாகம்னு சொல்ற இவங்களோட அணுகுமுறை ஒரு முழுமையான பார்வைன்னு சொல்லலாம்.
சரி, உடலை ஒரு வலுவான அடித்தளமா அமைச்சதுக்கு அப்புறம் அந்த அடித்தளத்துல ஒரு கட்டடம் கட்ட தேவையான வளங்களுக்கு வராங்க. அதுதான் அடுத்த எழுத்து டபிள்யூ, செல்வம், வெல்த்.
ம்
இங்க அவங்க நேரடியா நடுத்தர வர்க்கத்தோட வழியே தொடுறாங்க. கடன், வருமான பற்றாக்குறைன்னு பேசுறதால நிறைய பேரால இதை தொடர்பு படுத்திக்க முடியும்.
அது மட்டும் இல்ல, வெறும் பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு சொல்லாம பண வழக்கலை பண வளமோ மனநலமோன்னு மன நிம்மதியையும் பணத்தோட இணைக்கிறாங்க.
ஆமா, அது ஒரு நல்ல பாயிண்ட்.
பணம் சம்பாதிக்கிற ஓட்டத்துல நிம்மதிய தொலைக்கிறவங்க தான் அதிகம். பணமும் வேணும் நிம்மதியும் வேணும்னு ரெண்டையும் ஒரே விஷயமா பாக்குறாங்க.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான கலவை வருது. ஒரு பக்கம் பிசினஸ் சைக்காலஜி, சேல்ஸ் சைக்காலஜி மாதிரி ரொம்ப பிராக்டிக்கலான விஷயங்கள் இருக்கு.
ஆமா,
இன்னொரு பக்கம் தலைவிதியை மாற்றும் பிரபஞ்ச விதி மாதிரி நம்பிக்கை சார்ந்த விஷயங்களையும் உள்ள கொண்டு வராங்க.
இது எப்படி ஒன்னா வேலை செய்யும்?
இதுதான் இந்த கோர்ஸோட மையமான ஒரு புதிரா இருக்கலாம். இது ரெண்டு வெவ்வேறு உலகங்களை இணைக்க பாக்குது.
ஓஹோ, ஒன்னு நிரூபிக்கப்பட்ட உளவியல் உத்திகள், இன்னொன்னு பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மாதிரி நம்பிக்கை அடிப்படையிலான கொள்கைகள். இதை எடுத்துக்கிற ஒருத்தர் இந்த ரெண்டு கண்ணோட்டத்தையும் எப்படி சமநிலைப்படுத்துறாருங்கிறது தான் முக்கியம்.
அப்போ ஒரு பக்கம் செயல், மறுபக்கம் நம்பிக்கை.
கரெக்ட். ஒரு பேலன்ஸ உருவாக்க முயற்சி பண்ற மாதிரி தெரியுது.
அருமையான விளக்கம். இப்போ அந்த பிஎம்டபிள்யூல கடைசி எழுத்துக்கு வருவோம். எம், மனம், மைண்ட் மாஸ்டரி. ஏன் தலையெழுத்தே இவ்வளவுதான்னு முடங்கி போறவங்களுக்காக தலையெழுத்தை மாற்றுவது எப்படின்னு ஒரு வகுப்பே வச்சிருக்காங்க.
ஆ
அதுக்கு என்எல்பி, அதாவது நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதா சொல்றாங்க. கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு.
என்எல்பியை எளிமையா சொல்லணும்னா அது நம்ம மூளைக்கான ஒரு யூசர் மேனுவல் மாதிரி.
யூசர் மேனுவலா?
ஆமா, நம்ம மனசு ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி இயங்குதுன்னு வச்சுக்கிட்டா நமக்கு பிடிக்காத ரிசல்ட் வரும்போது அந்த சாஃப்ட்வேர் கோட மாத்தி எழுதுறது எப்படின்னு கத்துக் கொடுக்கறது தான் என்எல்பி.
அப்போ நமக்குள்ள ஓடுற கதைகளையும் நம்பிக்கைகளையும் மாத்தி வேற ஒரு ரிசல்ட்டை உருவாக்குறது.
சரியா சொன்னீங்க. விதிய மாத்த முடியாதுங்கிற நம்பிக்கையை உடைக்கிற ஒரு கருவி இது.
அதோட இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை தூக்கமின்மை.
ஆமா, அது நிறைய பேருக்கு இருக்கு.
அதுக்கு ஒவ்வொரு ராத்திரியும் தெய்வீக ராத்திரியாக மாற்றுவது எப்படின்னு ஒரு தீர்வு சொல்றாங்க. தெய்வீக ராத்திரிங்கிறது கொஞ்சம் மிகையா இருந்தாலும் நிம்மதியான தூக்கத்துக்காக என்கிற பலருக்கு இது நிச்சயம் தேவைப்படும், நான் உட்பட.
ஆமா, அதுல இன்னொரு முக்கியமான விஷயம், தியானத்தை சிகிச்சையாக மாற்றுவது எப்படின்னு கேக்குறாங்க. இது ரொம்ப ஆழமானது.
அதை கொஞ்சம் விளக்குங்களேன்.
தியானத்தை ஏதோ ஆன்மீக பெரியவங்க செய்யற ஒரு சடங்கு மாதிரி பார்க்காம அத மனப்புண்களை ஆற்ற ஒரு தெரப்பி கருவியா மாத்துறாங்க.
ம், ஒரு தெரப்பியா?
ஆமா, இது மன அழுத்தத்துல இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்தை ஒரு எளிதா அணுகக்கூடிய பிராக்டிக்கலான தீர்வா மாத்தி காட்டுது.
அப்போ உடல், செல்வம், மனம் இந்த மூன்று தூண்களையும் சரி செஞ்சதுக்கு அப்புறம் அடுத்தது என்ன?
உறவுகள்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேள்வியோட இந்த பகுதியை ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் நிம்மதி இல்லை என்றால் வெளியில் ஜெயித்து என்ன பயன்?
இது நூத்துக்கு நூறு உண்மை ஆமா.
இல்லையா? ஒருத்தர் தன்னை சரி செஞ்சுக்கிறது முதல் படி. ஆனா நாம சமுதாயத்துல தான் வாழ்றோம். அதனால தன்னை சுற்றியுள்ள உறவுகளை மேம்படுத்துறது அடுத்த முக்கியமான படி.
அந்த வரிசை முறை ரொம்ப தர்க்க ரீதியா இருக்கு.
ஆமா, முதல்ல தனி மனிதன், அப்புறம் சமூகம். தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க எவ்வளவு ஜெயிச்சாலும் உங்க நெருங்கிய உறவுகள்ல சிக்கல் இருந்தா அந்த வெற்றி முழுமையாகாது.
அதுக்காக பிறரோடு பழகும் கலை, குடும்ப கலைன்னு பயிற்சிகள் இருக்கு. இதுல ஆசிர்வாத தியானம்னு ஒண்ணு குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஹம்
அது பேராலேயே ஒரு பாசிட்டிவான உணர்வு கொடுக்குது.
அந்த ஆசிர்வாத தியானம்ங்கிறது உறவுகளை ஒரு நேர்மறை ஆற்றலோட அணுகிற ஒரு முறையா இருக்கலாம்.
அதாவது
மத்தவங்க கிட்ட இருக்கிற குறைகளையே பார்க்காம அவங்கள மனசார ஆசிர்வதிக்கிற ஒரு மனநிலையை வளர்த்துக்கிறது. இது கோவம், வெறுப்பு மாதிரி எதிர்மறை உணர்வுகளை குறைச்சு அன்பு, புரிதலை வளர்க்க உதவும்.
இது ஒரு சின்ன மனநிலை மாற்றம் தான், ஆனா உறவுகள்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
கரெக்ட்.
அருமை. இப்போ இந்த வரைபடத்தோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். வாழ்வியல் புரிதல், லைஃப் அண்டர்ஸ்டாண்டிங்.
ஹம்
வாழ்க்கைய ஒரு போராட்டமா பார்க்காம ஒரு கொண்டாட்டமா மாத்துறதுக்கான பார்வைகளை இது தருதுன்னு சொல்றாங்க. எங்கே நிம்மதி, தேடாதே பார், பேச்சுக்கலைன்னு பல தலைப்புகள் இருக்கு.
இந்த தலைப்புகள் எல்லாமே தத்துவ ரீதியான கேள்விகளுக்கு நடைமுறை பதில்களை தேடுற மாதிரி இருக்கு. குறிப்பா அந்த தேடாதே பாருங்கிறது.
ஆமா,
நிம்மதிய வெளியில தேடாதீங்க, அது உங்களுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்ற ஜென் தத்துவ மாதிரி இருக்கு.
இது எல்லாத்தையும் விட எனக்கு ஒரு தலைப்பு ரொம்ப ஆழமானதாவும் அதே சமயம் ஒருவித முரண்பாடாவும் தோணுச்சு.
என்ன அது?
தனக்குத்தானே குருவாகும் கலை. ஒரு குரு கிட்ட இருந்து ஒரு கோர்ஸ் கத்துக்கிட்டு எப்படி தனக்குத்தானே குருவாக முடியும்? இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி இல்லையா?
நிச்சயமா. இதுதான் இந்த முழு கல்வி முறையோட உச்சகட்ட லட்சியம். அதே சமயம் அதோட பெரிய சவாலும் கூட.
அது எப்படி?
அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு கட்டத்துக்கும் மேல நீங்க எந்த சாமியாரையோ சன்னியாசியோ ஏன் இந்த ராஜரிஷி ஞானமையத்தையே சார்ந்திருக்க கூடாது.
ஓஹோ.
உங்களுக்கு தேவையான வழிகாட்டல உங்களுக்குள்ளேயே கண்டறியும் கலைய கத்து கொடுக்கறோம்னு சொல்றாங்க. இதுல அந்த மாணவர் அந்த சிஸ்டத்துக்கே அடிமையாகிடாம உண்மையிலே சுதந்திரமா வெளியே வராராங்கிறது தான் இந்த முறையோட உண்மையான வெற்றியை நிர்ணயிக்கும். அது ஒரு பெரிய வாக்குறுதி.
அப்போ ஒரு மாணவனா ஆரம்பிச்சு கடைசியில தனக்கே குருவா மாறுற ஒரு பயணம் இது.
சரிதான்.
சரி, இவ்வளோ விஷயங்களையும் தொகுத்து லெவல் டூ பயிற்சியாக கொடுக்கறாங்க.
விலைய தாண்டி இதுல கிடைக்கிற ரெண்டு கூடுதல் விஷயங்கள் ரொம்ப முக்கியமா தெரியுது.
என்ன அது?
ஒன்னு, ஒரு கம்யூனிட்டி ஆஃப் மென்டா. ஒரே மாதிரி சிந்திக்கிற, ஒரே இலக்க நோக்கி போறவங்களோட சேர்ந்து கத்துக்கிறது தனிமையில கத்துக்கிறத விட ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது ஒரு ஊக்கத்தை கொடுக்கும்.
உண்மைதான், தனியா கத்துக்கும் போது சீக்கிரம் சோர்வடைஞ்சிட வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
ரெண்டாவது விஷயம், ராஜரிஷி ஐயா கூட மூணு முறை தனிப்பட்ட ஆலோசனை, பர்சனல் கன்சல்டிங். இது ரொம்ப மதிப்பு வாய்ந்ததுன்னு தோணுது.
ஆமா, ஏன்னா இந்த வீடியோ வகுப்புகள் எல்லாம் பொதுவான கருத்துக்களை தான் சொல்லும். ஆனா ஒவ்வொருத்தரோட பிரச்சனையும் சூழலும் தனித்துவமானது.
கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தனிப்பட்ட ஆலோசனை வாய்ப்பு அந்த பாடத்திட்டத்தை உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கொள்ள உதவும். இதுதான் ஒரு ஆன்லைன் கோர்ஸுக்கும் ஒரு பர்சனல் மென்டர்ஷிப்புக்கும் உள்ள வித்தியாசம்.
அப்போ மொத்தத்துல உடல் நலம், செல்வம், மனம், உறவுகள் மற்றும் வாழ்வியல் புரிதல்னு வாழ்க்கையோட ஐந்து முக்கிய அம்சங்களையும் தொட்டு வீட்டிலிருந்தே கத்துக்கிற மாதிரி ஒரு விரிவான கல்வி முறையா தங்களை முன்வைக்கிறாங்க.
ம்.
சரி, இந்த முழு வரைபடத்தையும் அலசி பார்த்ததுல உங்களோட இறுதி சிந்தனை என்ன?
இந்த எல்லா தகவல்களும் சுய முன்னேற்றத்துக்கான ஒரு கட்டமைக்கப்பட்ட வரைபடத்தை நமக்கு காட்டுது. அதோட இறுதி இலக்கா தனக்குத்தானே குருவாக மாறுவதுங்கிற ஒரு பெரிய லட்சியத்தை வைக்குது. இது நம்ம ஒரு முக்கியமான சிந்தனைக்கு கொண்டு போகுது.
என்ன அது?
எண்ணற்ற தகவல்களும் வெளி ஆலோசனைகளும் கொட்டி கிடக்கிற இந்த இன்டர்நெட் காலத்துல உங்களுக்கு தேவையான எல்லா பதில்களையும் உங்களுக்குள்ளேயே கண்டறிவதுன்னா உண்மையிலே என்ன அர்த்தம்? ஒருவேளை உண்மையான குரு உங்களுக்கு பதில்களை கொடுப்பவர் இல்ல, சரியான கேள்விகளை கேட்க வைப்பவரா இருக்கலாம்.